அந்த கடவுளர்களை வணங்கி கொண்டிருக்கும் ஒரு கடவுள் இருக்கிறார். ஒரு முழு முதல் பொருள் இருக்கிறது. அதுவே அந்த பரம்பொருளாக இருக்கிறது. அந்த பரம்பொருளை நீங்கள் நினைத்திருக்கிறீர்களா? அவர்தான் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அனைவரும் வணங்கி அவரிடமிருந்து அருளை பெற்றுக் கொள்ள வேண்டும். இப்ப வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு கோரிக்கை நம்மளுக்கு நிறைவேறணும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்மளுக்கு வந்து பிஎம் தெரியும், நம்ம பிரைம் மினிஸ்டர் தெரியும். அப்புறம் நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு நிறைவேறணும் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் இருந்தா நம்ம யார் போய் நம்ம வந்து பார்ப்போம்? டைரக்டா பிரைம் மினிஸ்டரே போய் பார்ப்போமா? இல்ல நம்ம வந்து கீழே உள்ள வார்டு மெம்பர் அந்த மாதிரி உள்ளவங்க, கவுன்சிலர் அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கோமா? நம்மளுக்கு பிரைம் மினிஸ்டர் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம டைரக்டா போய் நம்ம பிரைம் மினிஸ்டர்ட்டே நம்ம எல்லாத்தையும் கேட்டுக்கலாம். இப்ப நம்ம இப்ப நடைமுறையில வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் போய் நம்ம பார்க்க முடியுங்களா? இங்க எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. நம்ம அவரை வந்து நம்ம அவ்வளவு சீக்கிரம் நம்ம போய் பார்க்க முடியாது. ஆனா இங்க வந்து நம்மளுக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்கிறவர் யாருன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவர் நம்மளுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார். என்னை தேடி யார் வருவார்கள், நான் அவர்களுக்கு அருள் புரிய ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனா நம்ம தான் பக்குவப்படணும். நம்ம பக்குவம் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நம்ம வந்து அணுகுவோம் என்றால் கண்டிப்பாக அந்த முழுமையான அருளை வந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சது. அதன் பிறகு உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் வள்ளலார் அவர்களை பற்றி. வள்ளலார் அவர்கள் பேசிக்கா சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னாரு. அது என்ன வாடிய பயிரை கண்டபோது வாடினேன் அப்படின்னா, அந்த பயிர் வாடும் போது கூட ஐயோ இந்த பயிர் இப்படி வாடி இருக்கிறதே, இதற்கு வந்து தண்ணி இல்லையோ, இதுக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்னு அந்த பயிர் வாடும் போது கூட அப்படி ஒரு அப்படியே வாடி கண்ணீர் அழுது விட்டுருவார், அழுதுருவார். அதே மாதிரி ஒவ்வொரு உயிரையும் பார்க்கும்போதும் வந்து ஏதாவது ஒரு துன்பம் வந்தா அப்படியே அழுதுருவாருங்க. அவ்வளவு ஒரு கருணை மிக்கவர் நம்ம வள்ளல் பெருமானார் வந்து கருணை அன்பு மிக்கவர். அவர் வந்து அவர்கிட்ட இருந்த சித்திகள் பாத்தீங்கன்னா கோடான கோடி சித்திகள் இருந்தது அவருக்கு. அந்த கோடான கோடி சித்தி வச்சு அவர் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். இப்ப உள்ள சமீபத்துல உள்ள சாமியார்கள்லாம் எப்படி எப்படியோ இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் அவர் எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். ஆனா வந்து அவர் அப்படி வாழல. அவர் வந்து எளிமை, எளிமை, அன்பு, கருணை அந்த மாதிரி ஒரு வாழ்ந்தவர் நம்ம வள்ளல் பெருமானார் அவர்கள். அவர் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட வந்து அவர் போயிட்டு அவர் முடிந்த முடிவான நிலை, நம்ம மனிதர்களா எதுக்கு பிறந்தோம் அப்படின்னா வள்ளல் பெருமானார் கூறியபடி
ஆனா நம்ம வந்து இப்ப நம்ம இங்க பிறந்திருக்கோம், மனிதனா பிறந்திருக்கோம் அப்படின்னா வள்ளல் பெருமானார் கூறியபடி நம்ம இது வந்து உடனே மனித பிறவி நமக்கு கிடைக்காது. 84 லட்சம் பிறவிகள் நம்ம பிறந்து கடைசியில் வந்து இந்த முழுமையான மனித பிறவியை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த மனித பிறவியை நாம் அடைந்தோம் என்றால் மத்தவங்க மாதிரி ஏதோ வாழ்ந்தோம் இறந்தோம் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வாழல. இந்த மனித பிறவியில தான் வந்து நம்ம கடவுளை என்னன்னு உணர முடியும். கடவுளை உணர்ந்து அந்த கடவுள் கூட நம்மளால கலக்க முடியும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நம்ம எல்லாம் யோசிக்கலாம். ஆனா வள்ளல் பெருமானார் எதற்காக இந்த உலகத்தில் வந்தாரோ,
அப்ப வள்ளலார் என்ன சொல்றாரு? ஐயா, நான் அடைந்து விட்டேன், நான் இந்த மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து விட்டேன், என்னை போல இருக்கும் இந்த மனித பிறவிகளும் இந்த நிலையை அடைய வேண்டும், அவர்களுக்கும் அருள் புரிக அப்படின்னு நம்மளுக்காக அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்டே கேட்டவர் தான் நம்ம வள்ளல் பெருமானார். அதுக்கப்புறம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கூட முழுமையான அருள் கிடைத்த பிறகும் கொஞ்சம் வருடம் வந்து மேட்டுக்குப்பத்தில் தங்கி இருக்கிறார். அப்ப நம்ம மக்களோட எல்லாம் உரையாடி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் என்ன பண்றாரு, கல்வெட்டையா மடியில படுத்திருக்கிறாரு. அப்படியே அழுகிறாரு. அந்த மடியே நனைஞ்சு போயிருச்சு. கல்வெட்டையா பதறி போய், ஐயா உங்களுக்கு என்னங்கய்யா என்னங்கய்யா ஆச்சு, நாங்க ஏதாவது குறை வச்சோமா, ஏங்கய்யா அழுகுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப வள்ளல் பெருமானார் என்ன சொன்னார்? ஐயோ, எத்தனை சொன்னாலும் இந்த மனித பிறவியில் இருக்கிறவர்களுக்கு புரியவே மாட்டேங்குதே, நம்ம அவங்க வீணடி காலம் வீணாகி போய்கிட்டு இருக்குது, மரணம் வந்தா என்ன செய்வாங்க, மரணம் அடையக்கூடாது என்பதைத்தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு நம்மளுக்காக அழுதவர். அவர் அழுகணும்னு அவசியமே கிடையாதுங்க, அவர் எழுதி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனா நம்ம மீது உள்ள இரக்கத்தால், ஞானசரியை பாடலே வரும், ஏன் சொல்கிறேன், உங்கள் மீது உள்ள இரக்கத்தால் தான் சொல்கிறேன். அப்படி ஒரு இரக்கப்பட்ட நம்ம அந்த வள்ளல் பெருமான் கூறின ஒவ்வொரு வாசகத்தையும் நாம் அனைவரும் அப்படியே பின்பற்றலாங்க, அப்படியே கண் மூடி பின்பற்றலாம். அதுல எந்தவித ஆராய்ச்சியோ எந்த எதுவுமே பண்ண வேண்டுங்கிறது அவசியமே நம்மளுக்கு கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்குமான எதை பின்பற்ற வேண்டும் என்பதை அப்படியே கூறியிருக்கிறார் வள்ளல் பெருமானார். வள்ளல் பெருமானார் வந்து பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து நிறைய வாசகம் இருக்கு. எனக்கு வந்து முதன் முதலில் வந்து என் மனதுக்குள் போனது என்னன்னா, எந்தவித தந்திரத்திலாவது நெற்றிக்கண்ணை திறந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு வாசகம் இருந்தது. சோ எனக்கு இதுலதான் வந்து ரொம்ப ஒரு நெருடல் வந்தது, ஒரு ஆசை வந்தது, ஒரு ஆர்வம் வந்தது. அது என்ன நெற்றிக்கண்? நெற்றிக்கண் முதல்ல நம்மளுக்கு எங்க இருக்கு? நெற்றிக்கண் பத்தி நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நெற்றிக்கண் வந்து சிவன் திறந்தார், நெற்றிக்கண்ணை திறந்தார் அப்படின்லாம் நம்ம பார்த்திருப்போம். சோ நம்மளாலே நெற்றிக்கண்ணை வந்து திறக்க முடியுமா? அப்ப வந்து அது என்ன பண்ணணும், அந்த நெற்றிக்கண்ணை திறக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய தேடல் இருந்தது அந்த இடத்துல. மரணம் இல்ல, நம்ம மரணமே அடைய மாட்டோம், நம்ம இறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் வள்ளல் பெருமானார். அவர் வந்து சொல்லியிருக்காரு, எந்தவித தந்திரத்திலாவது நெற்றிக்கண்ணை திறந்து கொள்ளுங்கள் அப்படிங்கும் போது அதுல வந்து நம்ம ஒரு முழுமையான ஒரு வந்து முக்கியமா ஒரு போக்கஸ் பண்ணி அதை வந்து இந்த சன்மார்க்கத்தில் இருப்பவர்களும் சரி, சன்மார்க்கத்தில் இல்லாதவர்களும் சரி, மக்களாய் பிறந்த அனைவரும் அந்த மூன்றாவது கண்ணை கண்டிப்பாக திறந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த சபையில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வள்ளலார் இப்ப வள்ளலாரை கும்பிடுறவங்க எல்லாருமே என்ன கலர் ட்ரெஸ் போடுவாங்கன்னு தெரியும்ல? என்ன கலர் ட்ரெஸ் போடுவாங்க, என்ன கலர் கொடி இருக்கும்?
நான் கூட தான் அந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன், வெள்ளை மஞ்சள். வெள்ளை மஞ்சள். ஐயா வந்து வள்ளலார் அவர்கள் சொன்னது வந்து அந்த கொடியே பாத்தீங்கன்னா வெள்ளை மஞ்சள். அவர் வந்து சொல்றது எதுனா, நீங்க போய் வெளியில எல்லாம் வந்து கடவுளை தேடாதீங்க, எல்லாமே உங்களுக்குள்ளே தான் இருக்கு, உங்களுக்குள்ளே தேடுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து சன்மார்க்க கொடி அது இருக்கிறது பாத்தீங்கன்னா வெள்ளையும் மஞ்சளுமா இருக்கும் அந்த கொடி. அது வந்து நம்ம உடம்புல எங்க இருக்குன்னு தெரியுங்களா? பேருபதேசத்துல வள்ளலார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு நாபி முதல் புருவமத்தி வரையிலாக ஒரு பெரிய நாடி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நாடி மேலே ஒரு சவ்வு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சவ்வு எப்படி இருக்குன்னா, மஞ்சள் மேல வந்து மஞ்சளாவும் கீழே வந்து வெள்ளையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை அனுபவத்தால் உணர்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐயா. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க இது. நான் வந்து கொண்டி தோப்புல என்ன பேசினேன் அப்படின்னா, அருள் அனுபவம் பெறுவது எப்படின்னு பேசினேன். அருளை பெறுவது எப்படின்னு கூட கிடையாது, அருள் அனுபவம் எப்படி பெறுவது. அதாவது அவங்க எல்லாமே முடிந்த முடிவான நிலை, நீங்க அந்த மரணமில்லா பெருவாழ்வை நீங்க அடைய போகும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்கும், நீங்க எந்த மாதிரி அனுபவத்தை எல்லாம் பெறணும் அப்படிங்கிற மாதிரிதான் அங்க எடுத்தோடனே முடிவான நிலை கடைசி டாபிக் தான் எடுத்தேன். எடுத்தோடனே ஒளி உடல் அடையிறோம், இறக்காம இருக்க போறோம், அந்த மாதிரிதான். அதுக்கு அடுத்து இங்க உள்ள டாபிக் பாத்தீங்கன்னா, புருவ மத்தியில் கவனம் வைப்பதில் உள்ள நடைமுறை சிக்கல்களும் தீர்வும். நான் ஏன் புருவ மத்தி எடுத்தேன் அப்படின்னா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. சன்மார்க்கத்துல உள்ள எல்லாருமே வந்து அது தெளிவடையணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முக்கியமான அடுத்த முக்கியமான ஒரு பகுதியை எடுத்தேன். ஏன்னா வள்ளலார் அவர்கள் தன்னோட கொடிக்கே வந்து வெள்ளையும் மஞ்சளுமாக தான் வைத்திருக்கிறார். அந்த கொடி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா நம்ம புருவ மத்தியில தான் இருக்கு. அதனால வந்து இது ரொம்ப எவ்வளவு ஒரு முக்கியமானது நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பேருபதேசத்துல ஐயா சொல்லியிருப்பாங்க, அண்ட பிண்ட தத்துவங்களே அறியணும். வானத்துல வந்து சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாமே இருக்குல்ல, அது எல்லாமே நம்ம உடம்புல இருக்கு இருக்காங்க ஐயா. நம்ம உடம்புல வந்து சில இடத்துல எல்லாம் முடி வளருது, சில இடத்துல எல்லாம் முடி வளரல. அதெல்லாம் எந்தெந்த இடம் அப்படின்னு சொல்லி அதை போக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்க நெற்றியில வந்து ஏன் முடி வளரவில்லை, நெற்றியில் ஏன் முடி வளரவில்லை என்பதை நீங்க வந்து விசாரணையில் இருங்கள் சொல்லியிருக்காங்க. சோ நம்ம வந்து அதை நம்ம யோசிக்கணும். நம்ம நெற்றியில ஏன் வந்து முடி வளரல அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதே உரைநடையிலேயே வந்து ஐயா சொல்லியிருப்பாங்க, அந்த அந்த நெற்றி பகுதி தான் வந்து என்னன்னு கேட்டா ஆன்ம விளக்கம் உள்ளது, அங்கேதான் நம்மளோட ஆன்மா இருக்கிறது, அதுதான் முச்சுடலிடம் அப்படிம்பாங்க, முச்சந்தி மூலம் சொல்லுவாங்க, லடாடம் சொல்லுவாங்க, சிச்சபா அங்கம், அதுதான் நெற்றிக்கண். அந்த நெற்றி பகுதி, அந்த நெற்றி பகுதியில அந்த புருவ மத்தி தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பகுதின்னு ஐயா உரைநடை பகுதியிலே சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அகவல்லையும் வந்து ஒரு லைன் சொல்லியிருப்பாங்க, அதாவது சாக்கிராதீத தனிவெளியாய் நிறைவாக்கிய சிச்சபை அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 3 நிலைகள் இருக்கு, சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து தூங்கும் போது நம்மளுக்கு வரக்கூடிய நிலைகள். நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் விழிப்பா இருப்போம், அப்புறம் கனவு வரும், அப்புறம் வந்து உறக்க நிலைக்கு போயிடுவோம்.
இல்லைங்களா? இதுக்கு அடுத்து இதுக்கும் மீறிய நிலையும் இருக்கு. துரியம்னு ஒரு நிலை இருக்கு, துரியாத நிலையெல்லாம் இருக்கு. இந்த நிலையெல்லாம் நாம் அடைய வேண்டும் என்றால் இந்த மாதிரி இந்த சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி இதோட உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் கவனத்தை புருவ மத்தியில் வைக்க வேண்டும். புருவ மத்தியில் வைத்து உறங்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரியான படிநிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். திருவருளின் பெருங்கருணையால் இந்த அடியேனுக்கும் அந்த அனுபவங்கள் கிடைத்திருக்கிறது. நானும் அதை அந்த சாக்கிரம் என்றால் என்ன, சொப்பனம் என்றால் என்ன, சுளுத்தி என்றால் என்ன, துரியம் என்றால் என்ன வரைக்கும் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். ஒரு நாள் படுத்திருந்தேன். அப்படியே படுத்து நெற்றிக்கண்ணை வந்து அந்த அதையே போக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே படுத்துட்டோம். படுக்கும்போது மேல வந்து ஒரு ஐ வந்து போகுது, நம்ம கான்சியஸ் வந்து மேல போகுது, யாரோ கீழே படுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நான் படுத்திருக்கிறத நானே பாக்குறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பார்த்துட்டு இருக்கேன் பாத்தீங்களா, அந்த பார்ப்பானே இன்னொருத்தன் பாக்குறான், மேல இருந்து ஒருத்தவங்க பாக்குறாங்க. சோ அந்த கான்சியஸ்லாம் நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்த அண்டங்களையுமே நீங்க பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு அனுபவம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி வரும் என்றால் நீங்க வந்து புருவ மத்தியில் கவனம் வைக்கும் போதுதான் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஞானசரியை பாடல்ல ஒரு லைன்ஸ் வரும். எந்த சிற்றமும் பலத்தே எந்த அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே, இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே அப்படின்னு ஐயா சொல்லியிருப்பாங்க. இரவாத அப்படின்னா இறப்பே இல்லாத, இறக்காத. நீங்க இந்த மரணமில்லா பெருவாழ்வை வந்து எப்படி அடையலாம் அப்படின்னா அந்த சிற்றம்பலத்துல உள்ள அருளை நீங்க பெற்று விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு மரணம் வராது. அந்த சிற்றம்பலத்தில் உள்ள அருளை எப்படி பெறுவது? உங்கள் கவனத்தை புருவ மத்தியில் வைக்கும் பொழுது அந்த சிற்றம்பலத்தோட அருளை வந்து நீங்க பெற்றுவீங்க. இது ஞானசிரியை பாடல்ல வந்து ஐயா பதிவு பண்ணது. அதுக்கப்புறம் திருவருட்பால பொதுநடம் புரிகின்ற பொருள் அப்படிங்கிற ஒரு பதிகத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. காரண அருவே காரிய உருவ காரண காரியம் காட்டி ஆரண முடியும் ஆகம முடியும் அமர்ந்தொழில் அற்புத சுடரே நாரண தலமே நாரண வலமே நாரணாகரத்தின் ஞாஞர பூரண ஒளிசை பூரண சிவமே பொதுநடம் புரிகின்ற பொருளே. அந்த பாடல் எல்லாமே வந்து பொதுநடம் புரிகின்ற பொருளே. அந்த பொது நடனம் எங்கே நடக்குது என்றால் உங்க புருவ மத்தியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த புருவ மத்தியில் நீங்கள் அந்த பூரண ஒளி, அந்த ஒளியை நீங்கள் பார்க்கும் பொழுதும், அந்த பூரண சிவத்தை நீங்கள் பார்க்கும் பொழுதும், அந்த பூரண நடத்தை பார்க்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து சன்மார்க்கத்துல உள்ள எல்லாருக்குமே ஒரு தெரிந்த பாடல் தான். கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே புருவ கலை நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கே.
அப்படின்ட்டு ஒரு பாடல் வரும். நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்ப களிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அந்த ஒளியை வந்து பார்க்கும்போது. அதுக்கு வந்து இப்ப நம்ம பார்த்தோம், வீட்டுல எல்லாம் விளக்கேத்துறோம்ல, விளக்கேத்தும் போது புகை வருங்களா? விளக்கேத்த எப்பயாவது புகை வரும். எங்கேயாவது நீங்க ஒளி பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஒளி பார்த்தாலும் புகை வருதுங்களா? மின்சார விளக்கு விட்டுருங்க, மத்தபடி நம்மளா ஏத்துற விளக்கு எல்லாத்துலயுமே புகை வரும் இல்லைங்களா? ஆனா நமக்குள்ள இருக்கிற அந்த ஒளியை நம்ம பார்க்கும்போது அது புகையெல்லாம் வராது. அதை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது எங்க இருக்குன்னு கேட்டா உங்க புருவ மத்திக்கு நடுவுலதான் இருக்கு. அது வந்து ஒரு கற்பூர விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து இன்னொன்னு வந்து ஃபுல் பாட்டுமே இருக்கும். அதாவது கண் புருவ கூட்டு அப்படிங்கிற ஒரு ஆறாம் திருமுறையில வந்து ஃபுல்லாவே வந்து அந்த கண்ணுக்குள்ள நம்மளுக்கு அந்த புருவ கூட்டை வந்து திறக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு கிளியரா சொல்லியிருப்பாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா, கையறவிலாது நடு கண் புருவ கூட்டு கண்டு கொலி தொண்டு திற துண்டு நடு நாட்டு ஐயர் மிக உய்யும் வகை அப்பர் விளையாட்டு ஆடுவதென்றே மறைகள் பாடுவது பாட்டு சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமென தாச்சு தேவர்களும் மூவர்களும் பேசுவதன் பேச்சு இச்சமய வாழ்வில் எனக்கென்ன இனி ஏச்சு என் பிறப்பு துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு என் பிறப்பு துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. என் பிறப்பு துன்பம் சொல்லியிருக்காங்க. நம்ம அதுக்கு கடைசியா வருவோம். நம்ம சின்ன சின்னதா துன்பத்தை வந்து பாதி பாதியா பார்ப்போம். இன்னைக்கு காலையில நீங்கள் அடைந்த துன்பங்கள் எத்தனை அப்படின்னு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்லுவோம், ஐயோ இன்னைக்கு காலையிலயா, இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா பால்காரன் வர லேட் ஆயிடுச்சுங்க, நான் டீ போட லேட் ஆயிடுச்சு, என் கணவர் அதை பண்ணிட்டாரு, ஏன் இதை பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம காலையில பட்ட துன்பமே பெரிய துன்பமா இருக்கும். சரி ஓகே, உங்க மத்தியானத்தை அடைஞ்ச துன்பம் சொல்லுங்க. நான் மத்தியானமா சாப்பாடு வைக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, என் கணவர் என்னோட அப்பாவா பசிக்குதுங்கிறாரு, சுகர் மாத்திரை போடணுங்கிறாரு, ஒரே துன்பங்க, மத்தியானமும் துன்பம். சரி ஓகேங்க விடுங்க, இந்த ஒரு வாரத்தோட துன்பத்தை சொல்லுங்க. ஐயோ இந்த ஒரு வாரம் எனக்கு வந்து எவ்வளோ ஹெக்டிக்கு, இந்த ஒரு வாரம் போனது வந்து அவ்வளோ பெரிய பாடுங்க அப்படிங்கிறோம். சரி ஒரு மாசத்தோட துன்பத்தை சொல்லுங்க அப்படின்னா எவ்வளவு துன்பம் இருக்கும்? ஒரு மாசத்தோட துன்பம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் தான் இருக்கும். சரி ஒரு வருடத்தோட துன்பம் அது ஒரு பெரிய மூட்டை, அது வந்து ஒரு பெரிய மூட்டை. உங்களுக்கு வந்து இந்த பிறந்திருக்கீங்க, இந்த பிறப்பு மனித பிறவியா நீங்க பிறந்திருக்கீங்க, நீங்க பிறந்ததுல இருந்து ஒரு 100 வருஷம் வாழலாம்னு வச்சுக்கோமே, 100 வருஷம் வாழ போற அத்தனை துன்பத்தையும் வந்து என் பிறப்பு துன்பம் எல்லாம் இன்றோடே போச்சு அப்படிங்கிறாங்க.
மரணமில்லா பெருவாழ்வு அடைந்த ஒரு ஞானி நம்மளிடம் சொல்லுகிறார், என் பிறப்பு துன்பம் இன்றோடே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது எப்பன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட நடுக்கண் புருவ பூட்டை நீங்க திறந்துட்டீங்க அப்படின்னா அங்கே உள்ள நீங்க அந்த நடராஜர் ஆடும் நடனத்தை நீங்க பார்த்து விட்டீர்கள் என்றால் உங்கள் மொத்த பிறவி துன்பமே போகுது, மொத்த பிறவி துன்பம் போகுது. கையறவில்லாத அப்படின்னா என்ன? அதாவது நம்மளை முடக்கி கொண்டிருக்கும், நம்ம சோம்பலாக்கி கொண்டிருக்கும், நம்ம வருத்தத்தை கொண்டிருக்கும், நம்மளை இக்கட்டான நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கும். அதாவது கையுறுவு நிலை அப்படின்னு ஒரு நிலை இருக்கு. சங்ககால இலக்கியத்துல கையுறு நிலை அப்படின்னு நிறைய பாடல்கள் இருக்கு. அதுல தொல்காப்பியத்துல பாத்தீங்கன்னா கையுறு நிலை அப்படின்னு நிறைய பாடல்கள் இருக்கு. கையுறு நிலைனா நம்ம கூட இருந்தவங்க ரொம்ப நெருக்கமா இருந்தவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அப்ப வந்து நம்மளுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். நம்ம கூட இருந்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா எவ்வளவு வருத்தம் அது. அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. இந்த கண்புருவ பூட்டை திறப்பதற்கு நீங்கள் எந்த வருத்தமும் தேவைப்படவில்லை, தேவைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் உண்மையாகவே அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் நீங்கள் மனதார ஒரு விண்ணப்பம் வைத்து அவரை தொழும் பொழுது உங்கள் கண்புருவ பூட்டு திறக்கப்படும். இதை நான் கண்டிப்பாக சொல்வேன். ஏனென்றால் அடியேனுக்கு 6 மாதத்திற்கு முன்புதான் இந்த கண்புருவ பூட்டு திறந்தது. ஏதோ ஒரு தந்திரம் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த தந்திரத்தினால வந்து எனக்கு அந்த புருவ பூட்டு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி திறந்தது. அது திறந்ததுக்கு அப்புறம் நான் பார்க்கிற நிலைகள் வந்து வேற. முன்னாடி என்ன பார்த்தேன், இப்ப என்ன பார்க்கிறேன், அது வந்து நான் கண்டிப்பா எல்லாருக்குமே நான் வந்து ஃப்ரீயா சொல்லிக் கொடுக்கவும் நான் ரெடி தான். ஏன்னா இப்ப எல்லாம் வந்து எல்லாம் காசு ஆயிட்டு இருக்கு. நான் ஃப்ரீயா சொல்லித்தரவும் ரெடி தான். அந்த கண் புருவ பூட்டு திறந்து அந்த நடராஜர் நடனம் காட்டப்பட்டது எனக்கு. ஸோ அதனாலதான் சொல்றேன், நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் அந்த கண்புருவ பூட்டு திறக்கும். திறந்து நீங்களும் அனைவருமே வந்து நம்ம நிறைய பேருக்கு சன்மார்க்கத்துல திறந்திருக்கும் அந்த கண்புருவ பூட்டு எல்லாமே. ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து அது திறக்கும். அந்த திறந்து அந்த அனுபவத்தையும் நான் வந்து பெறலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி இங்க வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ வந்து இப்போ வந்து வள்ளலார் மட்டும்தான் வந்து இந்த புருவ மத்தி பத்தி பேசியிருக்காருங்களா, வேற யாருமே பேசலையா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய அருளாளர்கள் பேசியிருக்கிறார்கள். இந்த புருவ மத்தியோட இம்பார்ட்டன்ஸை வந்து நிறைய அருளாளர்கள் பேசியிருக்கிறார்கள். அதுல வந்து திருமூலர் வந்து ஒரு பாடலை வந்து தெளிவா சொல்கிறார்கள். என்னன்னா, நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருந்திடம் சிற்றம்பலம் என்று சேர்ந்து கொண்டேன். நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளியில, நெற்றியில புருவத்துக்கு இடைவெளியில நீங்க உற்று உற்று பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது, உங்கள் கவனத்தை வைத்துக் கொண்டே இருக்கும் பொழுது அந்த அருட்பெருஞ்சோதியாகிய பதி கண்டிப்பாக உங்களுக்கு தோற்றம் தருவார். அங்கே நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க சிற்றம்பலத்துல வந்து சேர்ந்து அவரை பற்றி கொள்ளலாம். இது திருமூலரோட பாட்டு. ஔவையாரும் வந்து அவர் ஔவை குரல்னு சொல்லியிருப்பாங்க. ஔவை குரல்ல வந்து இருக்கு. அதுல சொல்லியிருப்பாங்க, நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி காணில் முற்றும் அழியாது உடம்பு. உங்க உடம்பே அழியாது. அந்த ஒளியை நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்க உடம்பு அழியாது. உடம்பு அழியாதுன்னா என்ன அர்த்தங்க? நம்ம இறப்பு கிடையாது, நம்ம இறப்பிலிருந்து வரலாம், சாகா வரம் பெறலாம் சோ அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாருமே சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி பல அருளாளர்கள் இந்த புருவமத்தி பத்தி நிறைய பேசியிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப என்னை மாதிரி ஆளுங்களுக்கு வர்றேன். நீங்க அருளாளர்கள் பத்தி அறிஞ்சுக்கிற பக்குவம் இல்லாதவர் என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் ஓகேங்க, சயின்டிபிக்கா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஓகேங்களா? சயின்ஸ் என்ன சொல்லுது, சயின்ஸ் வந்து இந்த புருவ மத்தியை பத்தி என்ன பேசுது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் நான் சயின்டிஃபிக்காகவும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். சயின்டிபிக் படி பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கண்ணு இருக்கு இல்லைங்களா நம்மளுக்கு, இந்த ரெண்டு கண்ணுக்கும் பின்னாடி வந்து ஒரு நரம்பு வந்து போய் ஜாயிண்ட் ஆகும். அந்த நரம்பு ஜாயிண்ட் ஆகி அது கொஞ்சம் மேல போனீங்கன்னா உங்களுக்கு பிட்யூட்ரி கிளாண்ட், பிட்யூட்ரி சுரப்பி உள்ளது. அதுதான் நம்மளோட புருவ மத்தி. அந்த பிட்யூட்ரி கிளாண்டுக்கு அப்படியே நேர ஒரு கோடு போட்டீங்கன்னா பின்னாடி இருக்குது பீனியல் கிளாண்ட் அப்படிம்பாங்க. பீனியல் சுரப்பி அப்படிம்பாங்க. அந்த பீனியல் சுரப்பி நம்மளுக்கு எங்க இருக்கு அப்படின்னா நம்மளோட ரெண்டு மூளை இருக்குங்களா, இடது மூளை வலது மூளைன்னு சொல்றாங்களா, அந்த மூளைக்கு நடுவுல ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அந்த பள்ளத்துல வந்து ஒரு சின்னதா வந்து ஒரு பட்டாணி சைஸ்ல ஒரு சின்னதா ஒண்ணு இருக்கும். அதுதான் வந்து பீனியல் சுரப்பி. அந்த பீனியல் சுரப்பிய பத்தி நவீன அறிவியலே வந்து அலறுதுங்க. ஏன்னா அதுதான் நம்ம ஆண்டவன் இருக்கும் இடம். அதோட தன்மையை பத்தி புரிஞ்சுக்கவே முடியல, அவ்வளவு சூட்சுமமாக இருக்கிறது. அது குறுக்கு வெட்டு தோற்றம் பற்றி பார்த்தாலும் புரியல, அது என்ன பண்ணுதுன்னு அது எப்படிங்க புரியும்? அதுதான் நம்மளோட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட இடம். அந்த இடத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் இந்த பிட்யூட்ரி வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆனால்தான் உங்களுக்கு பீனியல் கிளாண்டே வந்து ஆக்டிவேட் ஆக முடியும். நெற்றி புருவத்தில் இருக்கின்ற அந்த பிட்யூட்ரி இதை வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பரமன் இருக்கும் இடமான, அந்த அருட்பெருஞ்சோதி இருக்கும் இடமான பீனியல் கிளாண்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிடும். இதெல்லாம் போதுமா உங்களுக்கு? இப்பயாவது வந்து நம்ம அனைவருக்கும் இந்த புருவமத்தியோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்ப நம்ம வந்து கண்டிப்பா நம்ம எல்லாரும் வந்து 100% வந்து அந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ணலாங்களா? ஃபோக்கஸ் பண்ணுவோமா எல்லாருமே? நம்ம எல்லாரும் அந்த வந்து முயற்சி பண்ணுவோமா? கொஞ்சமாவது நம்ம வந்து அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி அந்த பரமனை நம்ம காண்பதற்காக நம்ம வந்து செய்யலாங்களா? ஓகே, இப்ப ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கும் போதுதான் வந்து நம்மளுக்கு வர்றதே வந்து பெரிய சட்ட சிக்கலே வருது. இந்த புருவ மத்திங்கிறது எங்க இருக்கு? சில பேர் என்ன சொல்றாங்க, மூக்கோட நுனிங்கிறாங்க.
அப்புறம் சில பேர் என்ன சொல்றாங்க, மூக்கு நுனி இது இல்லைங்க இதுங்கிறாங்க, இந்த இங்கேங்கிறாங்க இங்கேங்கிறாங்க இங்கேங்கிறாங்க. எங்கேதான் போக்கஸ் பண்றது? சரிங்க, அது எங்கேயோ இருக்கட்டுங்க. வள்ளலார் அவர்கள் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கடவுள் வந்து நம்ம உடம்புலதான் இருக்காருன்னு தெரியும். இப்போ உடம்புல கீழே கால்ல இருந்து தலை கிலோ வந்து உங்களுக்கு இறைவன் இருக்கிறாரு, நீங்க போய் தேடிக்கங்கன்னு சொன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம். எங்கே அந்த உண்மை கடவுள், அந்த மூலக்கடவுள், அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எங்கே இருக்கிறார், நம்ம உடம்புல எங்கே இருக்கிறாருன்னு உடம்புக்குள்ளதான் இருக்கிறாருன்னு சொல்லிதான் நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்போம். ஏன்னா இப்ப நம்ம இந்த சாதாரண புருவ மத்திய எங்க இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாம இருக்கிறோம். இந்த உடம்பில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிதான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம். ஆனா சன்மார்க்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து எல்லாமே கழுத்துக்கு மேலேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு. நம்ம இங்கெல்லாம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து கழுத்துக்கு மேல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா போதும், அங்க பார்த்தாவே போதும். அப்ப நம்ம வந்து இப்ப வந்து இந்த மூக்கு நுனிங்கிறாங்க, மூக்கு இங்கேங்கிறாங்க இங்கேங்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இங்க இங்க இதுல இருந்து இது மேல வரைக்கும் நம்ம வந்து இறைவன் இருக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாமா? நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், சன்மார்க்கத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், இதுதான் வந்து இந்த இடத்துலதான் வந்து எங்கேயோ புருவ மத்தி இருக்குன்னு தெரியும். ஆனாலும் நம்ம 24 மணி நேரமும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோமா? முடியல. கேட்டா ஐயோ கண்ணு வலிக்குது, கண்ணு நிஜமாவே வலிக்குது, கண்ணை திறந்து பண்ண முடியல, கண்ணை மூடி பண்ண முடியல, கண்ணை வந்து மேலேயே பார்த்துட்டே இருக்க முடியல, அப்படின்னா எவ்வளவோ நம்ம சாக்கு போக்கு சொல்றோம் தெரியுமா? சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து கடவுள் வந்து உள்ளங்கையில இருக்கிறாருன்ட்டு நம்மளுக்கு வள்ளலார் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உள்ளங்கையவே பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம சொல்லியிருப்போம், இந்த உள்ளங்கையா இருந்தா ஈஸியா இருந்திருக்குங்க, நான் இப்படி பார்த்துட்டே இருந்திருப்பேன், 24 மணி நேரமும் கடவுளை பார்த்துட்டே இருந்திருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுவே வள்ளலார் வந்து நீங்க 24 மணி நேரமும் உள்ளங்கையை பாருங்கன்னு சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஐயோ இந்த கையை இப்படியே பார்த்துட்டே இருக்க முடியலங்க, இப்படியும் பண்ண முடியலங்க, கையை கீழே போட முடியல, ஏதாவது ஒரு சாக்கு போக்கு தான் நம்ம சொல்லி கொண்டிருப்போம். சோ எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இப்படி ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறதே, இந்த புருவ மத்தியை வந்து கான்சென்ட்ரேட் பண்றது வந்து ரொம்ப முக்கியமான இடமாக இருக்கிறதே அப்படின்னு ஒரு சமீபத்துல ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் போனேன். 25 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி ஒரு 12 நாள் கிளாஸ். அது நான் போனதோட முக்கிய குறிக்கோளே வந்து இந்த புருவ மத்தி எங்க இருக்கு, அதுல எப்படி கவனம் வைக்கிறது, அதை தெரிஞ்சுக்கணுங்கிறக்காகவே தான் ஒரு கிளாஸ் போனேன். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து தொட்டு காமித்தார்கள். நிறைய பேருக்கு இங்க தொட்டு காண்பிக்கப்பட்டிருக்கும், நிறைய பேருக்கு அந்த இடத்துல இதுதான் புருவ மத்தின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இடம் தான் புருவ மத்தி, அதுதான் உங்களோட ஆக்னை சக்கரம், ஆக்னை சக்கரம் ஆக்டிவேட் என்ன சொன்னாங்க. உங்கள்ட்ட தொட்டுட்டோம், உங்களோட ஆக்னை சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆயிருச்சு, நீங்க இனிமே புருவ மத்தியில நீங்க தியானம் பண்ணலாம் அப்படின்னு என் கிளாஸ்ல உள்ள எல்லாருக்குமே வந்து தொட்டு காமிச்சிட்டு, நீங்க எல்லாருமே உங்க எல்லாருக்குமே நான் ஆக்டிவேட் பண்ண அந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டோம், நீங்க எல்லாருமே வந்து தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட அதை சொன்னாங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களோட அனுபவத்தையும் கேட்டாங்க.
அப்ப என் கூட இருந்தவங்க வந்து சில பேர், ஐயோ என்னால ஃபோக்கஸே பண்ண முடியலங்க, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. இன்னொருத்தவங்க வந்து, ஐயோ எனக்கு ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் எனக்கு வந்து மனசு வந்து அங்கேயும் இங்கேயும் அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கு, என்னால ஃபோக்கஸே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு வந்து நான் ஃபுல்லா நீங்க எவ்வளவு நேரம் சொன்னீங்களோ அது அவ்வளோ நிமிடங்களும் நான் ஃபோக்கஸ் பண்ணேன், எனக்குள் ஏதோ காட்டப்பட்டது அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா நான் வந்து அந்த புருவ மத்திய பத்தி தேடிக்கிட்டு இருக்க ஆளு, நான் அதுக்காக தான் கிளாஸே போனேன். அப்படிங்கும்போது நான் வந்து அதை வந்து ரொம்ப உன்னிப்பாக நான் கவனித்திருக்கேன். இதை நான் ஏன் இங்க சொல்றேன்னா, இதே மாதிரிதான் வந்து நாம் அனைவரும் சன்மார்க்கத்தில் இருக்கும் அனைவரும், இங்கு இருக்கும் அனைவர்களும், இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரும் அந்த புருவ மத்தியை வந்து நான் ரொம்ப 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 உன்னிப்பாக கவனிக்க வேண்டும், அதை போக்கஸ் பண்ண வேண்டும் என்பதை சொல்வதற்காக தான் இதை நான் வந்து சொன்னேன். இப்ப நான் எப்பவுமே வந்து ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் சொல்லி தான் நான் சொல்றது. போன ஐயாவோட கொண்டித்தோப்பு கிளாஸ்லயுமே வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, அருள் அனுபவம் பெறுவது எப்படின்னா, நான் வந்து நான் உங்க எல்லாரையும் வந்து ஜெட்டுல கூட்டு போறேன், ஏரோப்ளேன் ஜெட்டு மாதிரி ஜெட்டுல கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப ஜெட்டுல கூட்டு போறதுன்னா வந்து அது எதற்காக சொன்னேன் என்றால், உங்களை டெய்லியுமே வந்து ஜெட்டுல கூட்டு போய் அண்ட வெளிகள் அனைத்தையும் காட்டுவதற்கு வள்ளலார் அவர்கள் ரெடியாக இருக்கிறார்கள். நாம ரெடியாக இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அதோட இணைத்து சொன்னாதான் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக வந்து நான் இப்ப ஜெட்டுங்கிற ஒரு வார்த்தையை சொன்னேன். அதே மாதிரி இப்ப நான் இங்க ஒண்ணு சொல்றேன். இங்க வந்து நான் வந்து ஒரு 20 பவுன் தங்க சங்கிலி வந்து பரிசா கொடுக்கலான்னு இருக்கேன் எல்லாருக்குமே. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன குண்டுமணி, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த காட்டுல எல்லாம் குண்டுமணி இருக்கும்ல, ஒரு சிகப்பு கலரும் கருப்பு கலருமா இருக்கும்ல, அந்த குண்டுமணி வந்து இங்க ஏதோ ஒரு இடத்துல இருக்கு, அதை போய் கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்றேன். கண்டுபிடிச்சிட்டு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் 20 பவுன் தங்க செயின் தரேன் அப்படின்னு சொல்றேன். தங்கம் விற்கிற விலைக்கு 1 பவுன் 2 பவுன் இல்ல, 20 பவுன் தங்க செயின் தரேன்னு சொல்றேன். அப்ப நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? நம்ம அந்த குண்டுமணியை எப்படி தேடுவோம்? எப்படி தேடுவோம்? எல்லா சேரையும் நகர்த்தி போடு, தள்ளு, இங்க போ அங்க போ, அடி புடி எடுத்து அந்த குண்டுமணியை நம்ம தேடுவோமா? அந்த குண்டுமணியை விட உங்களுக்கு தரப்போகிறது இந்த 20 பவுன் தங்கச் சங்கிலியை விட உங்களுக்கு பிறவியே அறுக்க போகுது, மரணமே இல்லாத இறக்காத ஒரு நிலையை தரப்போகிறது. அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அந்த அருட்பெருஞ்சோதியோட அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கிறது என்றால் நீங்கள் எப்படி தேட வேண்டும்? அந்த புருவ மத்தியை நீங்க எவ்வாறு நோக்க வேண்டும்? அவ்வளவு போக்கஸ் பண்ணி நம்ம பார்க்கணும்ல. இந்த ஒரு சின்ன குண்டுமணியை பார்க்கறதுல நம்ம எவ்வளவு ஆர்வம் பண்ணமோ அதே மாதிரி இந்த ஆண்டவரை புருவ மத்தியில நம்ம கவனம் வைத்து பார்ப்பதில் மிக சிறப்பாக நம்மளுக்கு வந்து பார்க்கணும். எல்லாரும் அதை பார்ப்போம் என்று நம்புகிறேன். சரி, ஓகே. இப்ப வந்து இந்த புருவ மத்தியை பத்தி பார்த்துட்டோம், இதோட சிக்கல்களும் பார்த்துட்டோம்.
இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு தீர்வை வந்து வள்ளலார் அவர்களே நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். நம்ம புருவ மத்தியை எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டு தீர்வையும் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஆறாம் திருமுறையில ஆன்ம தரிசனங்கிற பாட்டுல வந்து கிளியரா மென்ஷன் பண்ணிட்டாங்க.